தான் வருது. அதனால அது இப்ப நல்லதில்லைன்னு சொன்னாலும் அவங்களுக்கு அந்த வயசுல ஒரு புரியாத நிலை இருக்கிறது. அடுத்ததாக நம்ம வந்து மருமகளே என்ற சார்பில் நம்முடைய பேசுவதற்கு செல்வி வசந்தகுமாரி, அவங்க திருமணமாகாதவர், அதனால மாமியாரை பார்க்காதவர், அவர் என்ன கருத்து சொல்றான்னு நம்ம கேட்கலாம்.
அதுக்கு இடையில வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வாங்கிட்டு வாங்க. நிறைய வாங்கி
தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே என்று என் அன்னை தமிழை வாழ்த்தி வணங்கி முத்துநகரின் நல்முத்தாய் மிளிரும் இந்த விவாதிக்கலாம் மகளிர் அமைப்பின் அழகிற்கு மேலும் அழகூட்டும் தென்னகத்து ஜான்சி ராணி மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அம்மா அவர்களை வாழ்த்தி வணங்கி என் உரையை துவங்குவதற்கு முன்பு என்னுடைய வருங்கால மாமியார் எங்கு இருந்தாலும் அவர்களிடம் மன்னிப்பை கேட்டு என் உரையை துவங்குகிறேன். நாம இங்க மாமியாரா மருமகளான்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற ஆண்களோட மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? எங்களுடைய பர்ஸை அதிகளவு ஓட்டை செய்வது மாமியாரா மருமகளா நீங்க தலைப்பு வச்சிருக்கலாம், இப்படி வச்சிருக்க கூடாதுன்னு உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லா கேக்குது. முதல்ல மணிமேகலை அம்மா அவர்களுக்கு நான் பதில் சொல்லணும்னு விரும்புறேன். ஜொமேட்டோல ஆர்டர் பண்றோம் ஆர்டர் பண்றோம் விருந்தாளிகள் வந்தா சமைக்க மாட்டோம் அப்படிங்கிறீங்களே, தங்களுடைய மகளுடைய கணவர் வந்தா நீங்க நீங்க வந்து மீன் போடாத மீன் குழம்பு சாப்பிட்டிருக்கீங்களா? யாராவது மீன் போடாத மீன் குழம்பு சாப்பிட்டிருக்கீங்களா?
மீன் போடலாம், மீன் குழம்பு கிடையாது. அது
வைப்பாங்க, மணிமேகலை அம்மா வைப்பாங்க. தங்களுடைய மருமகளுடைய சொந்தக்காரங்க வந்தா மீன் போடாத மீன் குழம்பு, தங்களுடைய மகளுடைய சொந்தக்காரங்க வந்தா மீன் போட்ட மீன் குழம்பு. அதுக்கு நாங்க ஜொமேட்டோல ஆர்டர் பண்ணி ஒரு நாள் வாய்க்கு ருசியா குடுக்கறது எவ்வளவோ பரவாயில்ல. உண்மையிலே இந்த அம்மா கோமால தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பொட்டி கடையில கூட ஜிபே வந்துட்டு இன்னும் வந்து கடுகு டப்பால அது இருக்கு இது இருக்குன்னா என்ன நியாயம்? முதல்ல இந்த தலைப்பை கேட்டோன்னே இவங்க கண்ணுல ஒரு பயம் எனக்கு தெரியுது. ஆஹ் அம்மா மாமியார் இவங்கெல்லாம் குடும்பத்தை நிர்வகிச்ச காலம் போய் இன்னைக்கு மருமகள் இல்லைன்னா குடும்பமே இல்ல. இன்னைக்கு களம் மாறிவிட்டது. இந்த மாமியார் அணியில இருக்கிறவங்க எல்லாம் பயப்படுறாங்க குடும்பத்தை எப்படி நிர்வகிக்கணும் அப்படின்ட்டு. என்னைக்கு மூணு முடிச்சு போட்டு இந்தாமா உன் புருஷன், இனிமே நீ பாத்துக்கோ, உன் புருஷன் உன் குடும்பம் நீ பாத்துக்கோன்னு என்னைக்கு தங்களுடைய மகன்களை ஒப்படைத்து விட்டீர்களோ அன்னைக்கு உங்களுடைய நிர்வாகம் முடிஞ்சிட்டு. இப்ப வந்து குடும்ப நிர்வாகம் எங்கிட்ட இருக்கு எங்கிட்ட இருக்குன்னா என்ன நியாயம்?
இல்ல, எல்லாரும் யோசிக்கிறாங்க கல்யாணம் பண்ணாம நம்ம பையனை வச்சுக்கலாம்.
குடும்ப தலைவி அப்படின்னா அம்மா மாமியார் அந்த காலம்லாம் போயிட்டு இன்றைய மருமகள் மல்டி டாஸ்கிங் ஃபேமிலி அட்மினா இருந்து எக்ஸல் ஷீட்ல குடும்ப வரவு செலவை சமாளிக்கிற ஒரே திறமை எங்களுடைய மருமகள் அணியில இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற மருமகள் அனைவருக்கும் இருக்கு. ஆஹ் எனது மருமகள் குடும்பம்லாம் வந்தா ஐபிஎல் மேட்ச் மாதிரி. இதுல மாமியார் எல்லாம் ரிட்டையர்ட் பிளேயர், கணவன் வந்து கேப்டன், மாமனார் வந்து அம்பையர். இதுல இம்பாக்ட் பிளேயர்னு ஒருத்தர் உண்டு, ஆட்ட நாயகன். அந்த ஆட்ட நாயகிகள் தான் இன்றைய மருமகள். குடும்ப முதல்ல ஒரு குடும்பத்தோட நிர்வாகத்துக்கு முக்கியமானது என்னன்னு யோசிங்க. விருந்தோம்பல், பாரம்பரியம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், குடும்ப நிர்வாகத்துக்கு ரொம்ப முக்கியமானது பொருளாதாரம். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்து வகுத்தலும் வல்லது அரசு. இன்னும் வந்து கடுகு டப்பாக்குள்ள வைக்கிறது, பணத்தை அதுல வைக்கிறது, கரையை அரைச்சிட்டு போகவாய். அம்மா மணிமேகலை அம்மா திடீர்னு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டெல்லாம் செல்லாம போயிரும்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு உங்களுக்கு டைம் தேவைப்படும். ஆனா இன்றைய மருமகளோட சேவிங்ஸ் திட்டத்தெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது என்னன்னு தெரியுமா கூட எனக்கு தெரியல. ஆக்டிவ் இன்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும், passive income, digital marketing, mutual fund, தங்க நகை சேமிப்பு திட்டம், இப்படி இன்றைய டிஜிட்டல் காலத்துக்கு ஏத்தாப்புல சேமிக்கிறது இன்றைய மருமகள் மட்டும்தான். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க, என்ன தலைப்பு என்னது? குடும்ப நிர்வ நிர்வகிப்பதில் பெரும் பங்கு வகிப்பது மருமகளா மாமியரா? இன்னுமா உங்ககிட்ட பொறுப்பு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நிர்வகிக்கிறதுக்கு? நீங்களாம் ரிட்டையர்ட் கேஸ், அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நீங்க ரிட்டையர்ட் கேஸ். இன்றைய மருமகளோட நிர்வாகம் எப்படிப்பட்டது தெரியுமா? மல்டி டாஸ்கிங். கணவருக்கு சாப்பாடு கட்டி விடுறதுல இருந்து, மாமியார் நீங்க சீரியல் பாக்குறத ஞாபகப்படுத்துறதுல இருந்து, குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுப்பது, இப்படி வீட்டு வேலைகளாக இருக்கட்டும் வெளி வேலைகளாக இருக்கட்டும், இப்படி அனைத்து துறைகளையும் சரி செய்து சமன் செய்து ஹோம் மினிஸ்டரா இருக்கிறது தான் இன்றைய மருமகள். இன்னும் இவங்ககிட்ட பொறுப்பு இருக்கு.
நேரம் உனக்கு முடிஞ்சிருச்சுமா,
மேம்
இன்னும் ஒரு நிமிஷம்
சீக்கிரம் முடிங்க முடிங்க.
ஒரு நிமிஷம்.
மேடம், ஒரு நிமிஷம் இருக்கு. ஆ
இன்னும் ஒரு நிமிஷம், நாலு நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஒன் மோர் மினிட்.
இன்றைய மருமகள் இல்லாத வீடு எப்படிப்பட்ட வீடு தெரியுமா? வைஃபை நெட்வொர்க் இல்லாத ஸ்மார்ட் ஹவுஸ் மாதிரி, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆக இன்றைய மருமகளாக இருக்கிற எல்லாரும் அனைத்து துறைகளில் மட்டுமல்லாம குடும்பத்தை சிறப்பாக வழி நடத்துறவங்க. ஆஹ் சமூக நலத்துறையாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் சமூகத்தோட பொறுப்புகள் மட்டும் இல்லாம குடும்பத்தோட பொறுப்புகளையும் சிறப்பா கவனிச்சு செயல்பட்டு வர்ற சமூக நலத்துறை அம்மா அவர்கள் எங்களுடைய அணிக்கு நல்லதொரு தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய மாமியாரா இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு காலத்துல மருமகளா இருந்தவங்க தான்.
ஆமாம்,
என்னம்மா
குடும்பத்தை நிர்வகிப்பதில் பெரும்பங்கு வகிப்பது மருமகளே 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 நல்லதொரு தீர்ப்பு வழங்க காத்திருக்கிறோம் அம்மா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நல்லா மைய வச்சு கொண்டு வர மாதிரி வாங்க, பெருசு வாங்க.
நன்றி, வணக்கம்.
எல்லா மருமகளும் நாங்கள் நவீன உலகம், டிஜிட்டலைசேஷன், மல்டி டாஸ்க் உள்ள நாங்கள்லாம் அவ்வளோ பட்ஜெட் போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ஆ நல்லா கொண்டு போகிறேன்.
ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிட்டாங்க, யாரும் பிள்ளைய கல்யாணம் பண்ணுறது மெல்ல பண்ணுங்க, மாமியார்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்த மாதிரி கூறிட்டு போயிருக்கிறாங்க. அடுத்ததாக நமக்கு மா மாமியாரே என்ற அணியின் சார்பில் திருமதி உமா மகேஸ்வரி எம்எஸ்சி பிஎட் அவர்கள், அவரும் ஆசிரியர். வாங்க, உங்கள் கருத்துக்களை எடுத்து வைங்கம்மா.
மாண்புமிகு அமைச்சர் தென்னகத்து ஜான்சி ராணி திருமதி கீதா ஜீவன் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய லயன் ராஜன் சார் அவர்களுக்கும், சிந்தனை சாரல் தமிழ் தென்றல் பாசமிகு அட்மின் திருமதி உமா காசித்தங்கம் அவர்களுக்கும், நம் உறுப்பினர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை காண வந்திருக்கும்.